ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி TNP இல்லை டைம் அண்ட் ஒர்க், நேரம் மற்றும் வேலை, அதில் ஒரு 20 சம். ஃபஸ்ட் சம், நேரம் மற்றும் வேலையில் டைம் அண்ட் ஒர்க்கில் வந்து ஃபஸ்ட் சம் என்னென்னா, 12 பசுக்கள் ஒரு புல்தரையை 10 நாட்கள் மேய்கின்றன. 20 பசுக்கள் அதே புல்தரையை மேய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன? இது செய்வோம். 12 பசு வந்து 10 டேஸ் எடுத்துக்கிட்டு தான் மேயறதுக்கு. அதே மாதிரி 20 பசுக்கள் மேய எத்தனை நாள் எடுத்துக்கிடும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக கிராஸ் மல்டிப்ளை மாதிரி அடி கொடுத்துடலாம். 0 0 கேன்சல் ஆயிரும். 1 2 2 6 2 12. இப்போ ஆன்சரு 6 டேஸ். அப்போ 20 பசுக்கள் வந்து 6 டேஸ் எடுத்துக்கொள்ளுது. இது நம்ம இன்னொரு மாதிரியும் எழுதலாம். எப்படின்னா 12 into 10 is equal to 20 into x. அப்போ எக்ஸ் ஒன்னா பை 20 போடுவோம். 0 0 கேன்சல் ஆயிரும். 2 6 இப்படியும் எழுதலாம். நம்ம இதை தான் இங்கே வந்து பாக்ஸ் மெத்தடில் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் சம் வந்து ரெண்டாவது சம், 6 நபர்கள் ஒரு வேலையை 12 நாட்களில் செய்து முடிக்கின்றனர். 2 நாட்கள் கழித்து மேலும் 6 நபர்கள் வந்து சேர்கிறார்கள் எனில் அவ்வேலையை செய்ய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா, 6 நபர்கள் 6 மெம்பர்ஸ் வந்து ஒரு வேலையை 12 நாளில் செய்கிறாங்க. அப்போ 6 இன்ட்டு 12 இது மெம்பர்ஸ், அதோட dates is equal to 6 into 12 is equal to என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு 2 நாட்கள் வந்து அந்த 6 பேர் தான் வேலை செய்வாங்க. 2 இன்ட்டு 6 போடணும். அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டுட்டு கூட இன்னும் ஒரு 6 பேர் வந்து சேர்றாங்க. அப்போ ஏற்கனவே ஒரு 6 பேர், இன்னும் 6 பேர் சேர்ந்தால் மொத்தம் 12. 12 இன்ட்டு எக்ஸ் இப்படி போட்டுருணும். இப்போ 6 இன்ட்டு 12 மொத்தம் 12 நாட்கள் செஞ்சது is equal to 12 இது 2 இன்ட்டு 6 2 நாட்களுக்கு மட்டும் அவங்க செஞ்ச வேலை ப்ளஸ் 12 மெம்பர்ஸ், அடுத்து ஒரு 6 பேர் செய்கிறாங்க. 6 ப்ளஸ் 6 12. இப்போ 12 எக்ஸ் என்ன? அப்போ 72, இது வந்து 12 ப்ளஸ் 12 எக்ஸ். இப்போ நம்மளுக்கு வந்து இங்கே ப்ளஸில் இருக்குது. இந்த 12 இங்கே கொண்டு வந்துட்டோம்னா 72 minus 12 is equal to 12 x. அப்போ 12 60 is equal to 12 எக்ஸ்ன்னு கிடைக்கும். நம்மளுக்கு இப்போ தேவையானது எக்ஸா, x is equal to 60 by 12 அடித்தா 5. இப்போ ஆன்சர் என்னது? 5. ஏ அப்போ வேலையை செய்ய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்கிறாங்க அப்படின்னா 5 டேஸ். சரிங்களா? அடுத்த சம் பார்ப்போம். இது சிம்பிள் தான். 16 பென்சில்களோட விலை வந்து ரூபாய் 48 எனில் 4 பென்சில்களின் விலையை காண்க. 16 பென்சிலோட விலை வந்து 48னா 4 பென்சிலோட விலை என்ன? இதை வந்து நம்ம இப்படி ஒரு பென்சிலோட விலை எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா அது 4 பென்சிலுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். ஓர் 16 16 16 3 48. இங்கே வந்து இப்படி கிராஸ் போட்டுக்கோங்க, அப்போ தான் தெரியும். இங்கே குறுக்கு குறுக்கு பெருக்க மட்டும்தான் நம்ம செய்யணும். அப்போ 4 3 are is equal to 12. ஒரு பென்சிலோட விலை 3 ருபீஸ் அப்படின்னா 4 பென்சில்ஸோட விலை எவ்வளோன்னா 12. இப்போ 4 பென்சிலோட விலை 12 தான் ஆன்சர். அடுத்த சம், ஒரு மகிழுந்து 360 கிலோமீட்டர் தூரத்தை 4 மணி நேரத்தில் கடக்கின்றது. அதே வேகத்தில் மகிழ்ந்து செல்லும் போது 6 மணி 30 நிமிடங்களில் எவ்வளவு தூரத்தை கடக்கும்? இது ஹவர்ஸில் இருக்குது, நம்ம மொத்தமாக மினிட்ஸ்ன்னு மாற்றிடுவோம். இப்போ ஒரு 1 hour அப்படின்னா எத்தனை? 1 ஹவர்னா 60 மினிட்ஸ், கரெக்டாக? அப்போ 4 ஹவர்னா 4 into 60 is equal to 240 minutes, ஓகேவா? இதே மாதிரி 6 ஹவர் 30 மினிட்ஸை எப்படி மாற்றலாம்? 6 ஹவரா? அப்போ 6 இன்ட்டு 60 ப்ளஸ் 30. அப்போது இது வந்து 360 வரும், ப்ளஸ் 30, 390 மினிட்ஸ், சரிங்களா? இப்போ இதை வச்சு அதே மாதிரி பாக்ஸ் மெத்தட் போட்டு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து இதே 240 மினிட்ஸில் வந்து 360 அப்படின்னா 390 மினிட்ஸில் எவ்வளோன்னு தானே கண்டுபிடிக்கணும். 0 0வும் கட்டு. இப்போ இதாட்டி கொடுத்தா 8 3s are 24, 1 3ன்னு வரும். திரும்பி இங்கே அடி கொடுத்தோன்னா ஓர் எட்டு எட்டு, 4 8 4 32, மீதி 4. அப்போது 5 8s are 40. இப்போ 45ஐயும் 13ஐயும் மல்டிபிள் பண்ணணும். பண்ணால் ஐ மூணு 15, மீதி 1, நான் மூணா 12, 13, 1 4 0. அப்போ 45. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 5 8 5. இப்போ ஆன்சர் வந்து 585, 585, 585 கிலோமீட்டர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 585 கிலோமீட்டர். அடுத்த சம் பார்ப்போம். 8 கிலோ அரிசியோட விலை, 8 கிலோ அரிசியோட விலை வந்து 160 ரூபா ஆகும். அப்படின்னா 18 கிலோ அரிசியோட விலை எவ்வளோ? 8 கிலோ அரிசியோட விலை 160 ரூபானா 18 கிலோ அரிசியோட விலை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஒரு எட்டு எட்டு, ஈரெட்டா 16, 20ன்னு வரும். இப்போ 18ஐயும் 20ஐயும் மல்டிபிள் பண்ணால் 0 8 2 16, 0 2 6, 360. இப்போ எவ்வளோ ரூபா? 18 கிலோ அரிசியின் விலை ரூபாய் 360. அடுத்த சம், 7 ஆட்கள் ஒரு வேலையை 52 நாட்களில் செய்து முடிக்கிறாங்க. Is equal to 13 ஆட்கள் எத்தனை நாளில் முடிப்பாங்க நம்மளுக்கு தெரியாது. That is X. இப்போ நம்மளுக்கு எக்ஸ் வேணும்னா 7 into 52 divided by 13. ஒரு 13 13, 13 நாலாக 13 இன்ட்டு 4 வந்து 52, 13 நாலாக 52. அப்போ 7 நாள் is equal to 28 தான் ஆன்சர். 28 டேஸில் முடிப்பாங்க. ஆப்ஷன் பி. 13 ஆட்கள் எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? 28 days. Next sum, seventh sum. ஒவ்வொரு பக்கத்திலும் 35 வரிகளை கொண்ட புத்தகத்தின் மொத்த பக்கங்கள் 120. அதே செய்தி ஒவ்வொரு பக்கத்திலும் 24 வரிகளாக இருந்தால் மொத்த புத்தகத்தோட மொத்த பக்கங்கள் எவ்வளவா இருக்கும்? என்னென்னா ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒரு புக்கோட ஒவ்வொரு பக்கத்துலேயும் எவ்வளோ இருக்குது? 35 வரிகள் இருக்குது. அப்படி பார்த்தா புக்கோட மொத்த பக்கம் 120. இதே ஒவ்வொரு செய்தியுமே 24 வரியாக நம்ம பிரிண்ட் அடித்தோம் அப்படின்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதே எப்படி எழுதலாம்? 120 பக்கங்களில் 35 வரிகள் இருக்குன்னா 24 வரிகள் கொண்டதில் எத்தனை பக்கம் இருக்கும்? அப்போ x is equal to 120 into 35 divided by 24. இதை வந்து எந்த டேபிளில் அடிக்கலாம்? இப்போ 12 டேபிள்லேயே அடித்தா இங்கே 10 வரும், இங்கே 2 வரும். இப்போ இங்கே வந்து மொத்தம் 350 வருமா? 350 டிவைடட் பை 2, ஒரு இரண்டு ரெண்டு, மீதி 1, 7 2 are 14, மீதி 1 5, 175. அப்போ மொத்தம் 24 வரிகள் கொண்டதுக்கு வந்து எத்தனை பக்கங்கள் இருக்கும்? 175 பக்கங்கள் இருக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்த கொஷின் என்னென்னா, இதுவும் ஈஸியான சம் தான். 7 மாம்பழங்களின் விலை ரூபாய் 335, சாரி 7 மாம்பழங்களின் விலை ரூபாய் 35 எனில் 15 மாம்பழங்களின் விலை எவ்வளோ? இப்போ 7 மாம்பழத்தோட விலை 35 ரூபா. 7 மாம்பழத்தோட விலை 35 ரூபா அப்படின்னா 15 மாம்பழத்தோட விலை எவ்வளோ அப்படின்னு தானே கேட்டிருக்காங்க. 1 7 7 5 7 35 5 5 75 தான் ஆன்சர். ஏ இன் விலை எவ்வளோனா 75. Next ninth sum. ஒரு ரயில் வண்டி 195 கிலோமீட்டர் தூரத்தை 3 மணி நேரத்தில் கடக்கிறது. அதே வேகத்தில் அந்த ரயில் வண்டி 5 மணி நேரத்தில் கடக்கும் தூரம் என்ன? ஒரு ரயில் வண்டி வந்து 195 கிலோமீட்டர் வேகத்தில் தூரத்தை கடக்க 3 மணி நேரம் ஆகுதான். 195 கிலோமீட்டர் கடக்க 3 ஹார்ஸ் ஆகுது. இதே 5 மணி நேரத்தில் எத்தனை இதை கடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் கொஷின். கரெக்டாக? இப்போ இங்கே வந்து அடி கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு?
குறுக்கு குறுக்க அடி கொடுக்கும். அப்போ 3ஆல் இங்கே அடி கொடுப்போம். 6 3 ஆர் 18, மீதி 1, 5 3 ஆர் 65 வரும். இப்போ 65ஐயும் 5ஐயும் மல்டிபிள் பண்ணோன்னா 5, மீதி 2, 32. இப்போ ஆன்சர் 325 கிலோமீட்டர் வருது. 195 கிலோமீட்டர் 3 ஹார்ஸில் கிடக்குன்னா எவ்வளோ கிலோமீட்டர் 5 ஹார்ஸில் கிடக்குன்னு கண்டுபிடிக்கிறோம். பாக்ஸ் மெத்தடில் கிராஸ் மல்டிப்ளை போட்டுட்டு 1 3 சார் 3 போட்டு 65, 65ஐயும் 5ஐயும் நம்ம மல்டிபிள் பண்ணோன்னா நம்மளுக்கு கிடைக்கிறது 325 கிலோமீட்டர். அடுத்த சம் 10th some. 10th சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? 8 ஆட்கள் ஒரு வேலையை 24 நாட்களில் முடிக்கிறாங்க. வேலையை கீழே போட்டுக்கோங்க, ஒரு வேலையை. இதே மாதிரி எனில் அதே வேலையை 24 ஆட்கள் எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? That is X. நம்மளுக்கு தெரியாது, சரியா? இப்போ நம்மளுக்கு எக்ஸ் வேணும்னா இந்த 24 கீழே வந்துடும். இப்போ 24 இங்கே வந்துட்டோம். 24உம் 24உம் கேன்சல் ஆயிரும். 8 தான் ஆன்சர். இதில் ஆப்ஷனில் இல்லை, போட்டுக்கலாம். ஆன்சர் வந்து 8 தான். ஓகேவா? அடுத்த சம். சரி, அடுத்த சம் பார்ப்போம். ஒரு குழி வெட்ட 10 இயந்திரங்கள் 60 நாட்கள் எடுத்துக்கொள்கின்றன. 10 இயந்திரம் வந்து 60 டேஸ் எடுத்துக்கொள்ளுதாம். இதே அனைத்து இயந்திரங்களும் ஒரே வேகத்தில் வேலை செய்கின்றன எனில் 30 இயந்திரங்கள் அதே குழியை வெட்ட எத்தனை நாளை எடுத்துக்கொள்ளும்? அதான் கேட்டிருக்காங்களா? அப்போது இதை எப்படி போடலாம்? 60 into 10 divide by 13 போட்டுருவோமா? 0 0 கேன்சல் ஆயிரும். 3 3 20. இப்போது 20 தான் ஆன்சர், ஆப்ஷன் ஏ. அடுத்து 12வது சம். ஒரு வேலையை 150 ஆட்கள் 12 நாட்களில் முடித்து விடுகிறது. 120 ஆட்கள் அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? 150 பேர் வந்து 12 நாளில் முடிக்கிறாங்கன்னா 120 பேர் எவ்வளோ நாளில் முடிப்பாங்க? 4 5 அப்போ தப்பு தப்பு தப்பு. 150 into 12 is equal to 120 into X. இப்போது எக்ஸ் is equal to 150 into 12 by 120. 0 0 cut, 12 12 cut. அப்போ இது is equal to 15 தான் ஆன்சர்.
இந்த டவுட் இருக்கும், எதுக்கு இந்த இன்ட்டு, இந்த பி இன்ட்டு டி இன்ட்டு போடுறோம், எதுக்கு இந்த பாக்ஸ் மெத்தட் கிராஸ் போடுறோம் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து 150 ஆட்கள் 12 நாட்களில் செய்கிறாங்க. இதுவே 120 ஆட்கள் வந்து குறையிறாங்க. குறைஞ்சா என்ன செய்வோம்? நாட்கள் அதிகரிக்கும். அப்போ குறைய அதிகரிக்க, that is எதிர்மாறல். இந்த எதிர்மாறலுக்கு வந்து நம்ம இந்த மெத்தடு தான் is equal to போடுறோம். இதுவே நேர்மாறலாக இருக்குது, இங்கேயும் கூடினாலும் அங்கேயும் கூடும், இங்கே குறைஞ்சாலும் அங்கேயும் குறையுங்கிறதுக்கு தான் நம்ம இந்த பாக்ஸ் மெத்தட், அதுவும் நடுவில் கிராஸ் போட்டு செய்கிறது செய்வோம். இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட். அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்து 13வது சம். 276 வீரர்கள் உள்ள ஒரு பட்டாளத்தில் 20 நாட்களுக்கு தேவையான சமையல் பொருட்கள் உள்ளது. அந்த பொருட்கள் 46 நாட்களுக்கு நீடிக்க வேண்டுமெனில் எத்தனை வீரர்கள் இந்த பட்டாளத்தை விட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 276 வீரர்கள் இருக்காங்க. எத்தனை? 20 நாட்களுக்கு தேவையான சாப்பாடு இருக்குது. இது 46 நாட்களுக்குனா எவ்வளோ இருக்கும்? 46x. இப்போ x is equal to 276 into 20 by 46. இப்போ இதை அடி கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 2 டேபிள்லேயே அடி கொடுப்போமா? 10 20 3 123 23 12 23 276. அப்போ ஆன்சர் 120, ஆப்ஷன் ஏ. அப்போது 46 நாட்களுக்கு நீடிக்க வேண்டுமெனில் இந்த பட்டாளத்தை விட்டு எத்தனை பேர் செல்ல வேண்டும்? 276 வீரரில் 120 வீரர்கள் வெளியே சென்றாதான் அந்த சாப்பாடு 46 பேர்களுக்கு நீடிக்குமா? சரி, அடுத்த சம். 7 பெட்டிகளின் எடை, 7 பெட்டிகளோட எடை வந்து எவ்வளோனா 36.4. இப்போது ஒரு பெட்டியோட எடை எவ்வளோன்னு தெரியணுமா? அப்போ அதுக்கு 36.4/7 போடுவோம். ஓர் ஏழு ஏழு, ஐ ஏழா 35, மீதி பாயிண்டில் சம்திங் வரும். நம்ம 5ன்னு எடுத்துக்கிடுவோம். 5ன்னு எடுத்துக்கிட்டோன்னா அதே அளவான 5 பெட்டிகளோட எடை தான் கேட்டிருக்காங்க. அப்போது 5 பாயிண்ட் என்னென்னு எழுதிடுவோம். 35 மீதி 1 போட்டோன்னா ஐ மூணா 15, 2 வரும். 5.2 சம்திங் வரும். இப்போ 5 பெட்டிகளுக்கு அப்போது 5.2 into 5 is equal to 26. இப்போ 26 kg is the correct answer.
இது எப்படின்னு புரிஞ்சிச்சுல? எப்படின்னா ஒரு பெட்டியோட எடை எவ்வளோனா 5.22 சம்திங் வருது. அதை 5 பெட்டிகளோடைய எடைனா 5 இன்ட்டு 5.2 வரும். Is equal to 26 kg. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு பெட்டியோட விலை எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிக்கணும். அடுத்து 15வது சம். ஒரு நபர் 96 சதுர மீட்டர் பரப்பளவை 8 நாட்கள் வெள்ளை அடிக்கிறாராம். அப்படின்னா 18 நாட்களில் எவ்வளவு பரப்பளவை வெள்ளை அடிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 96 இன்ட்டு 96 சென்டிமீட்டர் பரப்பளவு உள்ளது 8 நாட்கள்னா 18 இது வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு 8 8 மீதி 1 8 16. இப்போ இந்த ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணணும். கிராஸ் 8 2 16 6 மீதி 1 1 2 2 3 36 8 1 6 216 216 ஸ்கொயர் கிலோமீட்டர். ஓகேவா? சரி, அடுத்த சம் 16வது சம். ஒரு புத்தகத்தில் 70 பக்கங்கள் உள்ளன. ஒரு பக்கத்தில் 30 வரிகள் அச்சிடப்படுகின்றன. ஆனால் அதே செய்தியை 20 வரிகள் என்று அச்சிடப்பட்டால் அந்த புத்தகத்தில் எத்தனை பக்கங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? 70 இன்ட்டு 30 பை 20 0 0 கட்டு 210 பை 2 பைத்து ரெண்டா 20 மீதி 1 ஐ ரெண்டா 10 105 பக்கங்கள். 70 பக்கங்களுக்கு 30 வரி அப்படின்னா டிவைடட் பை 20 வரிகள் இருந்தால் எவ்வளோன்னு போட்டு அடி கொடுத்தா நம்மளுக்கு கிடைக்கிறது 105 பக்கங்கள் இருக்கும். அடுத்த சம் 17வது சம். ஒரு நீர்த்தேக்க தொட்டியை நிரப்புவதற்கு 6 குழாய்கள் 1 மணி 30 நிமிடம் எடுத்துக்கொள்கின்றன. ஒரு குழாயை அடைத்து விட்டால் அதே தொட்டியை நிரப்ப எடுத்துக்கொள்ளும் காலம் எவ்வளவு? ஒரு குழாயை அடைச்சிட்றோம். அடைச்சா எவ்வளோ காலம் எடுத்துக்கொள்ளும் அந்த தொட்டியை நிரப்ப அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஃபஸ்ட்டு 6 இன்ட்டு 1 மணி 30 நிமிடம். ஒரு மணிக்கு வந்து 60 60 ப்ளஸ் 30 90ன்னு வரும். அப்போது 6 into 90 is equal to 6 குழாயில் ஒரு குழாயை அடைச்சிட்டோம். அப்போ ரிமைனிங் 5 இருக்கும். அப்போ 5 இன்ட்டு எக்ஸ் எவ்வளோன்னு நம்மளுக்கு தெரியாது, எடுத்துக்கொள்ளக்கூடிய டைம். அப்போ 60 into 90 by 5 அடி கொடுத்தோன்னா ஓரஞ்சு அஞ்சு மீதி 4, எட்டு அஞ்சா 40, 18 ஆறையும் பெருக்குனா எட்டாறா 48, மீதி 4, ஓர் ஆறு ஆறு, ஆறு நாலு 10, 108. 60 போச்சுன்னா மீதி 48 வரும். அப்போது 1 மணி 48 நிமிடம். இது வந்து 60 மினிட்ஸ் வந்து 1 ஹவருக்குன்னு பிடிச்சோன்னா 1 மணி, மீதி இருக்கிறது 48 மினிட்ஸ். 1 hour 48 minutes வரும். புரிஞ்சுட்டா? 60 90 is equal to 5x. சிம்பிளாக மட்டும் சொல்கிறேன். என்னென்னா 6 குழாய்கள் நிரப்புறதுக்கு 90 நிமிடம் ஆகுது அப்படின்னா அதில் ஒரு குழாயை அடைச்சிட்டோம், ரிமைனிங் 5 குழாய்கள் நிறைக்க எவ்வளோ நேரம் ஆகும்? இதுதான் ஆன்சர், 1 hour 48 minutes. ஓகேவா? அடுத்த சம் 18வது சம். இது ஈஸி தான். 60 மீட்டர் நீளமுள்ள சீரான கம்பியின் எடை வந்து 80னா 141 மீட்டர் நீளமுள்ள கம்பியோடது எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2 2 3 இங்கே மீதி 4 3 12, மீதி 2, 7 3 21, நாவி ரெண்டா 8. அப்போ மீதி இருக்கிறது 47, நாலால் மல்டிபிள் பண்ணால் 28, மீதி 2, நாங்க நாங்கா 16, 18, 188 கேஜி. அடுத்து ஒருவர் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நடந்து செல்கிறார். ஒவ்வொரு கிலோமீட்டரை கடந்த பின் 5 நிமிடங்கள் ஓய்வெடுக்கிறார் எனில் அவர் 5 கிலோமீட்டர் தூரத்தை எவ்வளவு நேரத்தில் கடந்திருப்பார்? ஒருவர் மணிக்கு வந்து 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் நடக்காராம். ஒவ்வொரு கிலோமீட்டர் கடந்தக்கப்புறமும் 5 நிமிஷம் வெயிட் பண்ணுறார், ரெஸ்ட் எடுக்கார். இல்லை அவர் 5 கிலோமீட்டர் தூரத்தை எவ்வளோ நாளில் கடந்திருப்பார் அப்படின்னு தான் கேள்வி. அப்போ 10 into 5 is equal to 50 minutes.
சி. ஒவ்வொரு 10 கிலோமீட்டருக்கும் 5 5 நிமிஷம் ஓய்வு எடுத்திருப்பார். அப்போது 10 into 5 is equal to 50. அடுத்து லாஸ்ட் சம் 20 சம் வந்து 56 பேர் ஒரு வேலையை 20 நாட்களில் சேர்ந்து முடிக்கிறாங்க. 56 பேர் ஒரு வேலையை 24 நாட்களில் சேர்ந்து முடிக்கிறாங்க அப்படின்னா 42 பேர் அந்த வேலையை. ஸோ இது குறைஞ்சிருக்கு. ஸோ நம்ம எப்படி எழுதணும்னா 56 into 24 by 42. 4 இது 2 4 மீதி 1. இப்போ 3 டேபிள் அடி கொடுத்தோன்னா 7 4 3 are 12, ஒரு ஏழு 8 ஏழா 56. இப்போது 8 இன்ட்டு 4 வந்து 32 தான் ஆன்சர். அப்போ 42 பேர் அந்த வேலையை முடிக்க என்னது 32. இதை நான் வந்து எதிர்மாறல்னு கண்டுபிடிச்சதால இந்த மெத்தட் கொண்டு வந்தேன். இதே மாதிரி எப்படி இதுன்னு தெரிஞ்சு இந்த இதை போடணும் நம்ம. அவ்வளோதான். இப்போது இன்றைக்கி 20 சம் பார்த்துருக்கோம். ரிமைனிங் சம் அப்புறம் பார்க்கலாம். Thank you.